ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாண்டிச்சேரியில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜாப்ஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ கம்பெனியோட நம்பகத்தன்மையை நீங்கள் பர்சனலாக செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஜாப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஹாஸ்பிட்டலில் தான் ஜாப் சொல்லியிருக்காங்க. டிப்ளமோ நர்சிங் வந்து பத்து பேர் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சி நர்சிங் முடித்தவங்க பத்து பேர் கேட்டிருக்காங்க. லேப் டெக்னீஷியன் பத்து பேர் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்குமே பத்து பேர் கேட்டிருக்காங்க. கேர்டேக்கர் கேட்டிருக்காங்க. பத்து போஸ்டிங் கேட்டிருக்காங்க. டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், சேல்ஸ் அண்டு ஆஃபீஸ் வேலைக்கு ஆட்கள் வந்து கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஃபீல்டு ஒர்க்குக்கு ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். டாடா ஏசி டிரைவருமே கேட்டிருக்காங்க. டெலிவரி பாய் கேட்டிருக்காங்க. பார்ட் டைமாக ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ டைமிங்குமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து டூ தேர்ட்டி வரைக்குமே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபேஷன் ஜுவல்லரி ஷோரூமில் தான் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் கேர்ள், அதுக்கப்புறம் பில்லிங்க்கு ஸ்டாஃப் வந்து கேட்டிருக்காங்க. பெண்கள் தான் கேட்டிருக்காங்க. பார்ட் டைமாக கூட நீங்கள் இந்த ஜாப்க்கு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் டைமாகவும் ஜாயின் பண்ணிக்கலாம். நல்ல சம்பளம், இன்சென்டிவ் பே பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ட்ராவல் கம்பெனிக்கு வந்துட்டு ஆட்கள் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னா முத்தியால்பேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பெனிக்கு ஃபீமேல் சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜருமே வந்துட்டு வேணும் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்க வேறு என்ன டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்கிலீஷ் வந்து நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், ஹிந்தியுமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், லாஸ்பேட் காளான் பண்ணை வேலையில் ஆட்கள் கேட்டிருக்காங்க. வைக்கோல் மிஷின் வேலை செய்ய ஆண்கள் கேட்டிருக்காங்க. காளான் படுக்கை செய்ய மூன்று பெண்கள் வந்துட்டு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேக்கரி வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சேல்ஸ்மேன் கேட்டிருக்காங்க. சேல்ஸ்க்கு கேர்ள் கேட்டிருக்காங்க. மேனேஜர் கேட்டிருக்காங்க. ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. பார்ட் டைம் ஃபுல் டைம் கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பஜ்ஜி போண்டா இதுக்கு மாஸ்டர்ஸ் கேட்டிருக்காங்க. பேக்கரி மாஸ்டர் கேட்டிருக்காங்க. ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்குமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கஃபேல வந்து வாண்டட் இருக்குது ரெஸ்டாரண்ட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பியூர் வெஜ் ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். வெயிட்டர்ஸ் கேட்டிருக்காங்க. எட்டு பேர் வேணும்னு சொல்லியிருக்காங்க. கவுண்டருக்கு ஸ்டாலுக்கு நாலு பேர் கேட்டிருக்காங்க. கேப்டன் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. காஃபி மாஸ்டர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. கிச்சன் ஹெல்ப்பர் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. நார்த் இந்தியன் செஃப் வந்து ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் இருக்குது. Vignesh Motors private limited service advisor வந்து கேட்டிருக்காங்க. டூ வீலர் தெரிஞ்சிருக்கணும், ஓட்டு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி சேல்ஸ் ஃபீல்டு எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. மெக்கானிக் கேட்டிருக்காங்க. சீனியர் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க.
சிஆர்இ போஸ்டிங்க்குமே வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வாரண்டி அண்டு ஃப்ளோர் மேனேஜர் போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா விக்னேஷ் நிசன் கார் ஷோரூம், ஓகேங்களா? ஸோ அதே முகவரி தான் இவங்களுக்குமே கொடுத்துருக்காங்க, ஃபோர் வீலர். ஸோ என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். டிங்கர்ஸ் கேட்டிருக்காங்க, பெயிண்டர்ஸ் கேட்டிருக்காங்க, ஹெல்பர்ஸ் ஹவுஸ் கீப்பிங் கேட்டிருக்காங்க, செக்யூரிட்டி டிரைவர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இவங்களோட டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு ஃபுட் மே மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, கம் டிரைவர் ஒரு போஸ்டிங், மிஷின் ஆப்ரேட்டருக்கு ஒரு போஸ்டிங், ஹவுஸ் கீப்பிங்க்கு ஒரு போஸ்டிங், டெலிவரி பாய் ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க, மேனேஜர் ஒரு போஸ்டிங் கேட்டிருக்காங்க, மார்க்கெட்டிங் மேனேஜர் ஒரு போஸ்டிங் கேட்டிருக்காங்க, மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஒரு போஸ்டிங் கேட்டிருக்காங்க. கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் இருக்குது. செக்யூரிட்டி வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. கார்டுக்கும் அதே மாதிரி ஏஎஸ்ஓ போஸ்டிங்க்குமே வேக்கண்ட் இருக்குது. டீட்டெயில்ஸ் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கங்கா பூஜா டெக்ஸ்டைல்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, புதுச்சேரி அப்படின்னு சொல்லி. ஸோ இது எல்லாமே பாண்டிச்சேரி ஜாப் தான். லேடிஸ் டெய்லர் கேட்டிருக்காங்க, ஃபீமேல் கேட்டிருக்காங்க, ஃபீமேலுக்கு ஹெல்பர்ஸ்மே கேட்டிருக்காங்க. டைமிங் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸுமே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க.